மூன்று குற்றவியல் சட்டங்களை வாபஸ் வாங்கும் ஒன்றிய பாஜக அரசு. வாபஸ் வாங்கப்படும் பழைய சட்டங்களுக்கு பதிலாக மூன்று புதிய சட்ட மசோதாக்கள். சாதாரண குற்றங்களுக்கு கைவிலங்கு தேவையில்லை. மரண தண்டனை கைதிகள் இனி குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு அனுப்ப முடியாது. தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்படுபவர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விடுவிக்க வேண்டும். புதிய குற்றவியல் சட்டங்களில் வரும் அதிரடி மாற்றங்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்து தற்போது வரை நடைமுறையில் இருந்து வரும் இந்திய குற்றவியல் சட்டம் ஐபிசி, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஐஇசி ஆகிய மூன்று சட்டங்களை திரும்ப பெற தற்போது ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, பாரதிய நாகரிக் சுரக்ஷா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் பாரதிய சாக்ஷியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகிய மூன்று புதிய சட்ட மசோதாக்கள் கடந்த மழைக்கால கூட்டத்தொடரின் போது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டன. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த புதிய சட்ட மசோதாக்கள் நாடாளுமன்ற நிலைக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டன. நாடாளுமன்ற நிலைக்குழுவானது சில ஆலோசனைகளுடன் தனது பரிந்துரையை கடந்த மாதம் சமர்ப்பித்திருந்தது. இந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் திருத்தப்பட்ட மசோதாக்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று முன்தினம் மக்களவையில் தாக்கல் செய்தார். திருத்தப்பட்ட குற்றவியல் சட்ட மசோதாக்கள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறவும் அதற்கு மாற்றாக சிலவற்றை அமல்படுத்தவும் வகை செய்கின்றன. ஒவ்வொரு சட்டத்திலும் குற்றங்களுக்கு தண்டனைகள் மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. பாரதிய நாகரிக் சுரக்ஷா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பி என் எஸ் எஸ் சட்டப்பிரிவு நாற்பத்தி மூன்று உட்பிரிவு மூன்றின் படி கைவிலங்குகளை யாருக்கு இட வேண்டும் என்பதில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. கொடுங்குற்றம் புரிந்தவர்களை கைவிலங்கிட்டு கூட்டி செல்லலாம். போலீசார், காவல் ஊழியர்கள் பாதுகாப்பு கருதி இவ்வாறாக கைவிலங்கிடலாம் என்ற திருத்தத்தை உள்துறையின் நாடாளுமன்ற நிலைக்குழு வரவேற்றது. இருப்பினும் பாலியல் வன்கொடுமை, கொலை போன்ற கொடுங்குற்றம் புரிந்தவர்களுக்கே கைவிலங்கிடலாம், பொருளாதார குற்றங்கள் புரிந்தவர்களுக்கு அல்ல என்றும் பரிந்துரைத்தது. ஏனெனில் பொருளாதார குற்றங்கள் என்பது சிறிய அளவிலான ஏய்ப்புகள் தொடங்கி மிகப்பெரிய அளவிலான குற்றங்கள் வரை உள்ளடங்குவதால் இதன் கீழ் பதிவாகும் அனைத்து குற்றங்களிலும் கைதாகும் நபர்களையும் கைவிலங்கிட வேண்டியது இல்லை என்று குழு பரிந்துரைத்தது.
அதே வேளையில் ஆள்கடத்தல், ஆள்மாறாட்டம் போன்ற குற்றங்களை மீண்டும் மீண்டும் செய்பவர்கள், காவலில் இருந்து தப்பிக்க முயற்சிக்கும் பழக்கம் கொண்டவர்களை கைவிலங்கிட்டு அழைத்து செல்வதை தொடரலாம் என பரிந்துரைத்தது. இந்த நிலையில் இந்த பரிந்துரையை ஏற்று கைவிலங்கிட தகுதியானவர்கள் பட்டியலில் பொருளாதார குற்றங்களுக்காக கைவிலங்கிடுவது காவலர்களின் முடிவுக்கு உட்பட்டதாக இருக்கும்படி வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தேவை சூழலுக்கு ஏற்ப பொருளாதார குற்றவாளிகளுக்கு சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி கைவிலங்கிடலாம் அல்லது நீக்கலாம் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா பி என் எஸ் எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் சட்டப்பிரிவு நானூற்றி எழுபத்தி மூன்று ஒன்றின் படி மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் தங்களின் சட்டப்பூர்வ வாரிசுகள் அல்லது உறவினர்கள் மூலம் கருணை மனு தாக்கல் செய்ய வழி உள்ளது. இதற்கான பழைய நடைமுறையில் சிறைத்துறை அதிகாரிகளின் கவனத்தை பெற்று மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி அவரது வாரிசு அல்லது உறவினர் மூலம் கருணை மனுவை ஆளுநரிடம் தாக்கல் செய்யலாம் என்பதாக இருந்து வந்தது. சிறைத்துறை அதிகாரிகள் ஒப்புதல் அளித்ததில் இருந்து முப்பது நாட்களுக்குள் ஆளுநரிடம் கருணை மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும். அது நிராகரிக்கப்பட்டால் அதிலிருந்து அறுபது நாட்களுக்குள் குடியரசுத் தலைவரிடம் கருணை மனுவை சமர்ப்பிக்கலாம். அதன் மீது குடியரசுத் தலைவர் வழங்கும் உத்தரவை எதிர்த்து எந்த நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்ய இயலாது. மேலும் முந்தைய நடைமுறைப்படி ஆளுநர் குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு கருணை மனுவினை அனுப்பும் முன்னர் அதனை மத்திய அல்லது மாநில அரசுகளின் உள்துறை பார்வைக்கு சமர்ப்பிக்க வழிவகை இருந்தது. இந்த நிலையில் புதிய திருத்தத்தில் நாடாளுமன்ற நிலைக்குழு வேறு ஒரு பரிந்துரையை முன்வைத்தது. அதன்படி பகுதி நீதிசார் வாரியம் முன்பாக இதுபோன்ற கருணை மனு மற்றும் தண்டனை குறைப்பு மனுக்கள் தாக்கல் செய்ய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இதன் மூலம் நீதி சார்ந்த நடவடிக்கைகளின் மீதான முடிவை நேரடியாக ஆளுநர், குடியரசுத் தலைவர் போன்ற நியமன தலைமைகளிடம் விடாமல் தவிர்க்கலாம். அதேபோல் கருணை மனுக்கள் மீதான விசாரணைக்கும் கால அவகாசம் இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருந்தது. ஆனால் இந்த சட்டப்பிரிவை நானூற்று எழுபத்தி மூன்றிலிருந்து நானூற்று எழுபத்தி இரண்டாக மாற்றியதோடு புதிய மசோதாவில் கருணை மனுக்களை மத்திய மாநில அரசுகளின் உள்துறையின் பார்வைக்கு அனுப்பும் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. சட்டப்பிரிவு நானூற்று எழுபத்தி மூன்று ஏழின் படி குடியரசுத் தலைவர் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எழுபத்தி இரண்டின் படி கருணை மனு மீது பிறப்பிக்கும் உத்தரவை மேல்முறையீட்டுக்கு உட்படுத்த முடியாது என கூறியது. ஆனால் சட்டப்பிரிவு நானூற்று எழுபத்தி இரண்டு ஏழு ஆனது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்று அறுபத்தி ஒன்றின் படி ஆளுநர் ஒரு கருணை மனு மீது பிறப்பிக்கும் உத்தரவையும் மேல்முறையீடு செய்ய இயலாது என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எந்த மனுக்கள் மேல்முறையீட்டுக்கு செல்ல இயலும் என்பது ஆளுநரின் அதிகாரத்திற்கு கீழ் வந்துவிடும்.
B N S S சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தி இரண்டு இரண்டின் படி காவல் அதிகாரி சட்டத்திட்டத்தின்படி ஒரு நபரை எச்சரிக்கும் போது அவர் தனக்கு ஒத்துழைக்க மறுத்தால், அசட்டை செய்தால் அவரை தடுப்பு காவலில் எடுக்கலாம். உள்பிரிவு ஒன்றின்படி அவரை குற்றவியல் நீதித்துறை நடுவர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன் நேர் நிறுத்தி அவரை குறிப்பிட்ட நிகழ்வின் போது, அதாவது போராட்டம், தர்ணா, ஆர்ப்பாட்டம், முற்றுகை போன்ற நிகழ்வுகள் காலம் கடந்தும் விடுவிக்கலாம். இது சாதாரண வழக்குகளுக்கு பொருந்தாது. இந்த நிலையில் நாடாளுமன்ற நிலைக்குழு இந்த நடைமுறையில் காலம் நிர்ணயம் தொடர்பாக சில பரிந்துரைகளை செய்தது. பழைய சட்டத்தில் release him when the occasion is past, அதாவது நிகழ்வு முடிந்தவுடன் நபரை விடுவிக்கலாம் என்பது பொத்தாம் பொதுவாக இருப்பதால் அதில் திருத்தம் தேவை என வலியுறுத்தியது. புதிய சட்ட மசோதாவில் தடுப்பு காவலில் எடுப்பவர்களை மாஜிஸ்ட்ரேட் முன்னர் ஆஜர்படுத்தி அதிகபட்சம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விடுவிக்கலாம் என்று கால நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் முந்தைய நடைமுறைப்படி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னர் ஆஜர் என்பது இந்த புதிய சட்டத்தில் மேஜிஸ்ட்ரேட் என்று மாற்றப்பட்டுள்ளது. பி என் எஸ் எஸ் இன் முந்தைய நடைமுறையில் சமூக சேவை, கம்யூனிட்டி சர்வீஸ் என்பது தற்கொலைக்கு முயற்சி செய்தல், அதிகார துஷ்பிரயோகம், அவதூறு, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் போதையுடன் திரிதல் போன்றவற்றுக்கு ஒரு குற்றவாளிக்கு வழங்கப்படும் தண்டனையாக இருந்தது. இதில் சமூக சேவை என்பது எது என விளக்கி விவரிக்கப்படாமல் இருந்தது. புதிய திருத்தத்தின்படி பி என் எஸ் எஸ் பிரிவு இருபத்தி மூன்றின் கீழ் சமூக சேவை என்பது விளக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் ஒரு குற்றவாளியை சமூக சேவை செய்யுமாறு பணித்தால் அந்த சேவையை அந்த நபர் பொதுமக்கள் நன்மை பெறும் வகையில் கைமாறாக கூலி ஏதும் பெறாமல் செய்ய வேண்டும் என்று விவரித்துள்ளது. அதேபோல் சட்டவிரோதமாக பொது ஊழியர்களை பயன்படுத்துதல், சட்டப்பிரிவு எண்பத்தி நான்கின் கீழ் உரிமை கோரும் வழக்கில் ஆஜராக தவறுதல் ஆகியனவற்றையும் சமூக சேவை விதிக்கப்பட்ட தகுதியான குற்றங்களாக சேர்க்கப்பட்டுள்ளன. பழைய நடைமுறையில் இருந்ததை விட இந்த புதிய சட்ட மசோதாக்களில் மனித உரிமை மீறல்கள் அதிகம் இருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த புதிய சட்ட மசோதாக்களுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். என்றாலும் பாஜகவின் பெரும்பான்மை காரணமாக விரைவில் இந்த புதிய மசோதாக்கள் நடைமுறைக்கு வரும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.